சரி, அப்போ நாங்கள் எங்கேருந்து வரோம்? கனடால இருந்து வரோம். சரி, வந்த ஒரு மாதம் தான், நான் வந்த ஒரு மாதம். சரி, அப்படி நம்பணுமா? முதல்ல எல்லோருக்கும் பெரிய ஒரு வணக்கங்கள். நாங்கள் TND surprise delivery. சரியா? இன்றைக்கு கர்சா குட்டி, என்ன கர்ஷனா குட்டி. நாங்கள் ஷோர்ட்டாக கர்ஷான்னு கூப்பிடுவோமா இல்லை சனான்னு கூப்பிடுவோமா? வீட்டில் எப்படி கூப்பிட்ற நீங்கள் எல்லாரும்?
கஷ்டம்.
கர்ஷான்னு தான் கூப்பிட்ற நீங்கள். சரி, ஓகே. கர்ஷனா குட்டி, மாமாவை பாருங்க, நீங்கள் ரொம்ப அழகா இருக்கீங்க, தேவதை மாதிரி. உங்களுக்கு தெரியுமா அது நீங்கள் ரொம்ப அழகுன்னு? அம்மா சொன்னாங்களா கர்ஷனா? சரி, முதல்ல இனிய பிறந்த நாள் வாழ்த்துகள். தங்கத்துக்கு ஒரு வயசு, அதனால அவ கதைக்க மாட்டா, ஆனா நல்லா ரியாக்ட் பண்ணுவா. சரியா? நாங்கள் வந்து கொஞ்சம் பரிசு கொண்டு வந்திருக்கோம். அதை வந்து உங்களுக்கு தான் பரிசு, கர்ஷனா குட்டிக்கு தான் பரிசு கொண்டு வந்தாங்க. ஓ, எல்லாத்தையும் கொடுத்துட்டு போக போறோம் மாமாங்களா? ரைட், அதை கொடுத்துருங்க. முதல்ல கொண்டு கொடுங்க. அந்த கர்ஷனாக்கு பரிசு இருக்கு. சரி, அப்பா பண்ணுங்க, அப்பா பண்ணுங்க. ரைட், அப்புறம் ஒரு சின்ன சாக்லேட் பாஸ்கெட் வந்திருக்கு, அவன் சைஸுக்கு ஏற்ற மாதிரி. ரைட், இப்போ எடுக்க போற அவ்வளோ இருக்கு. சரி, கர்ஷனா குட்டி இனி பார்க்க மாட்டாங்களா?
ஆகா, அங்கே
கர்ஷனா புஸ்குட்டி புஸ்குட்டி டோய்.
அங்கே போகணும். ஆ சரி சரி,
சரி, நாங்களை வச்சிருக்கோம். ரைட், அடுத்தது கொடுங்க,
சரி.
அது கொடுத்துருங்க. சரி சரி, என்னவா இருக்கும் சொல்லுவோம் அப்படின்னா, அவங்க தான் வந்த பரிசு, ஆனா நீங்களாம் கதைக்க வேணும். என்னவா இருக்கும் அந்த பரிசு?
டோலா இருக்கணும்.
டோலா இருக்குமா? அது எப்படி சரியா சொல்றீங்க ஸ்கேன் பண்ணி சொன்ன மாதிரி?
டோலா
சின்ன பிள்ளை தான் கொடுப்பாங்களா? மேபி வேற யாருன்னா
வேற என்ன இப்போ மொபைலான ஸ்டைல், ஆனால் சின்ன பிள்ளைனா டோலா.
சின்ன பிள்ளைனா தான் இருக்க மாட்டீங்க. சரி, அப்ப ரொம்ப அழகா கண்டுபிடிக்கிறீங்க. ரைட், அதை உடச்சு பாருங்க, உடச்சு பார்க்க வேணும். அதை ஓப்பன் பண்ணி பாருங்க. அவ பேசுறாள், நீங்க உடைக்காம வைக்கிறீங்கன்னு பேசுறாள் அவள். சரியா உடைச்சு தாங்கப்பா எனக்கு. அப்படியா கர்ஷனா? அவ்வளோ ஆர்வமா பார்வையிடுது என்னன்னு சொல்லி. அது பேப்பர் என்ன விருப்பமா? வாவ், அழகான டோல் வந்திருக்கு. என்ன கர்ஷனா மாதிரியே பிடிச்சிட்டா பிள்ளைக்கு? ஆத்தே, இப்ப போதைகள மாமாக்கு அவாத ரெடி சிக்கல் ஆகுமா? சரி, ஓகே, அவங்க அதுவும் பிடிச்சிட்டு அடுத்ததையும் கொடுத்துருங்க. சரி அப்பா, அடுத்ததையும் பண்ணுங்க.
ஆ
இப்ப விட்டா விளையாடுவான்னு நினைக்கிறேன்.
சரி சரி.
கட்டியா கொடுங்க. சரி, இது என்னென்னு கெஸ் பண்ணுங்க. இப்ப அம்மா கெஸ் பண்ணுவாங்க, அப்பா வந்துட்டு சரியா கண்டுபிடிச்சிட்டார். இது என்ன இருக்கும்?
பிடிங்க.
அதை எப்படி எல்லாம் அப்பாவை சொல்றது?
சின்ன பெருசாக இருக்கும் நினைக்கிறேன். டோல்.
டோல் வந்து டோல் அடி. இது வந்து குழந்தைகளுடைய மொழி எங்களுக்கு புரியாது, ஆனா அவங்களுக்கு அவங்களோடய பேசக்கூடிய ஒரு ஆள் இருக்காங்க.
யா, அவன் சொல்றது பேசக்கூடிய ஒரு டோல் இதாக இருக்கு.
என்னது என்னது
பொம்மை ஒன்று
இருக்கா தெரியுமா? சரி, எங்க அம்மா ஓப்பன் பண்ணுங்க பாப்போம். என்ன சொன்னா ஒரு வயசு பிள்ளை தானே, அதனால எல்லாமே குட்டி குட்டியா வந்திருக்கு. எல்லாம் அவா ஏற்ற மாதிரி, அவா விளையாடக்கூடிய மாதிரி.
ஓகே.
வெளியே எடுத்துருங்க. வா, சரி, கீழே சுவிட்ச் ஆன் பண்ணா அவ கதைச்சா அதுவும் கதைக்கும்.
நல்ல ஒரு ஹாப்பி பர்த்டே to you.
அது கீழே ஆன் பண்ணணும், சுவிட்ச் இருக்கு பாருங்க. கர்ஷா குட்டி பிடிச்சிருக்காது? கர்ஷா குட்டி பிடிச்சிருக்கா? சரி, அதை சார்ஜ் போட்டு பாவிக்கலாம். இப்போ இங்கே அதை வைக்கிறோமா?
Okay.
அது பாடி இருக்கு, நிப்பாட்டி நிப்பாட்டி வைக்கும். அதில் நிறைய மோட் இருக்கு, நீங்கள் ஒவ்வொன்றும் ஆக்டிவ் பண்ணலாம். சரி, அதே மாதிரி லாஸ்ட்டாக ஒரு ஃப்ரேம் இருக்கு, இப்போ கொடுக்குறது இல்லை, லாஸ்ட்டாக கொடுப்போமா? சரி, இப்போ அது கொடுத்தா யார் கொடுத்தோன்றது தெரிஞ்சிடும். இந்த மாதிரி சின்னதா சின்ன வாக்கு ஒரு சின்ன மகிழ்ச்சிக்காக யாரு இவ்வளவு வருஷம் கொடுத்தது? மெக் தருமா உங்களுக்கு? மெக் தரட்டா?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நாங்கள் ஃபோட்டோ பார்த்து சொல்கிறோம் யாருன்னு.
அவ திரட்டாம். அது போட்டோவை பார்த்து சொல்லலாம், ஈஸியாக சொல்லலாம். நீங்க கெஸ் பண்ண வேணும்.
கெஸ் பண்ணல.
ஏ, ஒரு வயசு பொம்பளை புள்ள என்ன பேசுறீங்க? யாருக்கும் விழுது திட்டு திட்டு விழுதா இருக்கும்.
சாந்தி கண்டுபிடிச்சேன்.
மேடம்
சாந்தியை கிளம்பிடுச்சு நினைக்கிறேன்.
மேடம், இங்க இங்க பார்க்கணும் மாமாவை. அடிக்கிற வெக்கைக்கு அதில் வடிவான காஸ்டியூம் போட்டு இருக்கிறாவா? தங்கக்குட்டி யாருன்னா யாருன்னு சொல்லணும்.
பேசி
யாருன்னு சொல்ல தெரியல.
ஜஃப்னால இருந்து
யாழ்ப்பாணம் பண்றீங்களா? வந்தது வெளியே இருந்துதான், வெளியே இருந்து வந்தது.
வெளியாக இருந்தோம்.
கர்த்தனாட அக்கா நிமிஷனாவா இருக்கலாம்.
கர்ஷனோட அக்கா நிக்ஷனா எங்க இருக்கா?
கனடாவில்.
கனடாவா? நான் கனடான்னு சும்மா சொன்னேன்,
நீங்க கனடால ஃபாரின் சொல்றேன்.
நான் ஃபொரன்னு சொல்லவே இல்லையே.
ஃபாரின் சொல்லல, ஃபாரின்லேருந்து வந்தபடியே நான் அப்படி சொல்றேன்.
நான் வந்து வெளியே இருந்து சொன்னேன். வெளியே இருந்தது நான் வெளியே இருந்தேன்னா இந்த கோளுக்கு வெளியே இருந்து வந்திருக்கலாம்.
எங்களுக்கு பார்த்தா உள்ளூர்ல இருந்து வந்த மெத்தட் இருக்கு.
உள்ளூர்ல வந்து மாதிரி இருக்கா?
உள்ளூர்ல
யார் அது உள்ளூர்ல பண்ண சாதி?
சாந்தி அக்காவா இருக்கலாம்னு யோசிக்கிறேன்.
சாந்தி அக்கா. சாந்தமா இருந்தோன்னு இந்த வேலை பார்க்கவா என்ன?
ஆ,
சாந்தமா இருந்தோன்னு இந்த வேலை பார்க்கவா என்ன? சாந்தி அக்கா நிக்கிறா இங்க.
உடுப்பட்டியிலேருந்து சாந்தி அக்காவா இருக்கலாம்.
சாந்தி அக்கா உடுப்பிட்டில இருந்தாக்கா நிறைய உடுப்பு தான் வந்திருக்கு. இது வேற இடம்.
கண்டுபிடிச்சிங்களா? லாஸ்டா ஒரு சான்ஸ் தான். ஒருவேளை நீங்க அவனோட பேர் சொன்னா அவங்க மகிழ்ச்சி அடைவாங்க. அவ்வளோதான்.
பெரியம்மா, ஜெர்மன்லேருந்து பெரியம்மா.
பெரியம்மா ஜெர்மன்ல இருந்து இல்ல
வேணாம், நான் சொல்லல, யாரும் தெரியல.
வேணாம், இப்படி ஒவ்வொன்றா லிஸ்ட் பெருசா நீண்டிட்டு போகும், அதனால நாங்களே கொடுத்துடுறோம்.
சாரி, நான் பிள்ளையா சொல்ல விரும்பல. ஓகே, நீங்களா சொல்லுங்க.
சரி ஓகே, அது போதும் போதும் லிஸ்ட் நீண்டே போன மாதிரி நிறைய சொந்தங்கள் என்ன. சரி, வேற ஒன்றும் இல்லை, பிள்ளைய மகிழ்ச்சி படுத்துறதுக்காக தான் ஒரு வயசு போயிட்டு இல்லையா, அதனால அவாக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் பரிசுகளை யோசிக்க வேணும்.
நிறைய.
இதே 5 வயசு 4 வயசுன்னா வேற மாதிரி வந்திருக்கும். அப்போ இது வந்து கிட்டத்தட்ட அஸ்திபாரம் மாதிரி பெரிய ஒரு பில்டிங்கு போடப்படுது.
ஓ,
அப்போ வளர வளர நிறைய விஷயங்கள் வரும். ஏன்னா அவாவில் நீங்கள் மட்டும் இல்லை, அநேகமான பேர் அவையில் அன்பு வச்சுக்கணும். லவ், எல்லாருக்கும் லவ்.
கட்டாயம்.
சரி ஓகே, அதை கொடுத்துருங்க, அதை பார்த்தா தெரியுமான்னு சொல்லி.
ஓகே, thank you. Sorry, பிள்ளையா சொல்லினா மன்னிச்சுக்கோங்க.
இல்லை இல்லை, அதனால தான் நான் வேலையை கொடுத்தேன். எல்லா சிரமத்தையும் பார்க்கல வேணும். அவன் சரியான ஆர்வமா பார்க்குறா, என்ன கிடத்து கிழிக்கிறானுகள் என்னன்னே புரிய மாட்டேங்குது, நம்மளை எதுக்கு இங்க கொண்டு வந்தானுகள். கர்ஷனா
ஓ, மணி மாமா, thank you so much.
மணி மாமா. சரி, எங்க எங்க காட்டுங்க ஒருக்க.
Sorry, I love you.
வா, கியூட்டா இருக்கு என்ன. சரி ஓகே, அவன் அழகான புகைப்படங்கள் போட்டு கீழே அவரை நிக்கிறார்.
அவர் என்னட்டு வேண்டது ஒரு ஆளுக்குன்னு சொல்லி நான் அதனால அவ சொன்னேன். நான் சாரி.
இல்ல இல்ல பரவாயில்ல, இது வந்து கொஞ்சம் குழப்பம் தானே. ஆனா அவர் தான் இந்த மாதிரி மகிழ்ச்சி படுத்த ஆசைப்பட்டார்.
Okay, thank you, thank you மாமா, thank you.
மகிழ்ச்சி தானே.
Okay,
சரி, அது காணும். எப்பயுமே நீண்ட ஆரோக்கியத்தோட மிகவும் சந்தோஷமா இருக்கணும், நிறைய உறவுகள் சேர வேணும், அவ மென்மேலும் நல்ல ஆரோக்கியமா வளர வேணும், நிறைய விஷயங்கள் சாதிக்க வேணும் என்று நாங்கள் எங்களுடைய நிறுவனம் சார்பாகவும் கொடுத்து விட்ட உங்களுடைய மணி மாமா அண்ட் சோபி அத்தையா, அவங்க ரெண்டு பேர் சார்பாகவும் வாழ்த்துக்கள் சொல்றோம்.
sorry, thank you.
ஹாப்பி தானே?
ஹாப்பியோ
ஏய் ஹர்ஷனா குட்டி, மாமாவுக்கு லவ் you சொல்லுங்க. Love you, love you, bye bye சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
மாமா, I love சொல்லுங்க. மாமாக்கு பாய் சொல்லுங்க. hi சொல்லுங்க, hi சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
சரி, அவ சமாளிக்கிற கஷ்டம் தான், நாங்களும் ரொம்ப நேரம் எடுத்துக்கொள்ளல, விடைபெறுறோம்.
ஓகே,
சரி, என்ன சொல்ல போறீங்க?
வாங்க சோவி மணி.
சோபியா வாங்க, மணிமாமா வாங்க, ஓடி வாங்க. சரி சரி, என்ன சொல்ல போறீங்க அவைகளுக்கு? இப்ப எதிர்பார்த்தீங்களா இந்த மாதிரி நடக்கும்னு?
நான் எதிர்பார்த்திருக்கலாம், ஆனா வீடு எதிர்பார்க்கல.
இவையும் எதிர்பார்க்கல. அதான் எதிர்பாராத எதிர்பாருங்கள். வாங்க வாங்க.
வாங்க மணி.
யாய் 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 யாய், உங்களோட கதைக்கிறதுக்கு ஒரு பொருள் இருக்கு, பொறுங்க வா.
அங்க பாருங்க சார்.
அக்கா இங்க பாருங்க.